பற்றிய கேள்விகள். மு. மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கீழ்கண்டவற்றில் எந்த நூலை மு. மேத்தா எழுதவில்லை? சோழநிலா, மகுடநிலா, நகர்வலம், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நகர்வலம். மு. மேத்தா பற்றிய கூற்றுகளை ஆராய்க. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர். மரபு கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவர். பள்ளி தலைமையாசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். திரை இசை பாடல்களை எழுதியுள்ளார். மரபு கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகள் ஒருவர், பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். இது இரண்டும் தவறு. பொருந்தாத நூலை தேர்க. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, ஆகாய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் ஒருவர். பாரதியார், மு. மேத்தா, சுரதா, கவிமணி. மு. மேத்தா. புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகள் ஒருவர். பாரதியார், மு. மேத்தா, சுரதா, கவிமணி. மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள் எனும் புதுக்கவிதையை எழுதியவர். மீரா, சுரதா, கல்யாண்ஜி, மு. மேத்தா. ஆன்சர் மு. மேத்தா. ஊர்வலம் எனும் புதுக்கவிதையை எழுதியவர். மீரா, சுரதா, கல்யாண்ஜி, மு. மேத்தா. ஆன்சர் மு. மேத்தா. சோழநிலா, மகுடநிலா போன்ற புதுக்கவிதையை எழுதியவர். மீரா, சுரதா, கல்யாண்ஜி, மு. மேத்தா. ஆன்சர் மு. மேத்தா.